இதுல ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். இரண்டாவது கூட்டமா நினைக்கிறேன். கூட்டமா ஒரு காலம் போக மாட்டேன்.
நாங்கள் வந்து இப்போ ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரமா என்ன வாங்க முடியல.
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மணி நேரமாக நிற்கிறோம்.
இந்த ரெட் எல்லாம் வெளியில வந்துட்டுதா? எனக்கு வேண்டாம். இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி. இப்போ இந்த வீதியில அதிகமா மக்கள் வந்து நின்று இந்த தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வட்டுக்கோட்டையில வெள்ளத்துல மூழ்கின சில பகுதிகளை உங்களுக்கு காட்டி, அதோட இன்றைக்கு இந்த கார்னர் புண்ணால பாலத்துல பாத்தீங்கன்னா இப்போ மக்கள் ஆட்கள் வந்து அதிகமாக நிற்கிறோம். என்ன காரணத்துக்காக நிற்கிறோம்னு சொல்லி இந்த காரணம் காட்ட போறேன். மறக்காமல் யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. காலனியை திறந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான வீதி. இங்க மோட்டர் சைக்கிள்ல இன்ஜின் மட்டத்துல தண்ணி நிக்குது. இப்போ இந்த பைக்கள் வந்து ஓடிக்கொள்ளலாம், ஜென்ஸின் பைக்குகள். ஏண்டா அதுல ஏர் ஃபில்டர்லாம் மேலே இருக்கும். ஆனால் இந்த லேடிஸ் பைக்குக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் சைக்கிள் ஃபேன் வந்து அந்த இன்ஜினோட இருக்க ஃபேன் வந்து பக்கத்தில் இருக்கிறதால கஷ்டம். இந்த புயல்ன்ற அனர்த்தம் காரணமாக பார்த்தீங்கன்னா பாரிய சேதங்களை எல்லா இடமும் ஏற்படுத்தி இருக்குது. குளத்தண்ட அணைக்கட்டுகள் உடைச்சிருக்குது. அதே மாதிரி ரோட்டுகள் அப்படியே கொண்டு போயிருக்குது. நேற்று காரோட போன மூன்று பேர் அப்படியே கொண்டு போயிருக்குது. பஸ்ஸை கொண்டு போயிருக்குது. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த புயல். ஆனால் வந்து மழை பார்த்தீங்கன்னா பெருசாக பெய்த மாதிரி இல்லை, தூறி கொண்டிருந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்படியே விடாமல் எந்த நேரமும் தூறி கொண்டிருந்தது. முதலாண்டா அடித்து பெய்து போட்டு விட்டுரும். இது வந்து உயர்நில பகுதி. இந்த பகுதியிலேயே வந்து வெள்ளம் வந்து அதிகமாக தான் நிற்கிது. எல்லாரும் வீதியை விட்டு வெளியில வந்து வீட்டிலேருந்து வெளியில வந்து வீதியிலேருந்து வெள்ளங்களை வெளியில அப்புறப்படுத்துகிற ஒரு பணியெல்லாம் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெட் எல்லாம் வெளியில வந்துட்டுதா? எனக்கு வேண்டாம். வீட்டை நிற்கிது கணக்க பெரிய ரெண்டே கிடக்கு.
சமைக்க சேர்த்து போடுறான்.
இப்போ நாங்கள் சின்ன வயசுல இதுல தான் தண்ணி, ஆனால் இவ்வளவுக்கு வராத கொஞ்சம் குறைவாக வரும். இதில் தான் நாங்கள் வந்து சின்ன பிள்ளை விளையாடினாங்க. ஆனால் இப்போ வெள்ளம் அதிகமாக நிற்கிற காரணத்தால் இப்போ எல்லா ஊருக்குள்ளேயும் எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி நிற்கிது. மிகவும் வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, வட்டுக்கோட்டையில இன்பச்சோலைன்னு சொல்கிற இடம், அத்திப்பட்டின்னு சொல்லுவினோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா முதலே வெள்ளத்திலாம் மிதக்கிற தாழ்ற இடம். அப்படி இருக்க இப்போ என்ன நிலைமையா இருக்குமென்னு யோசிச்சு பார்த்தேன். முடிஞ்சா உறவுகளே அந்த இடத்துக்கு உங்களோட உறவுகள் மூலம் ஏதாவது உதவி செய்து கொடுக்க முடியும்னா உதவி செய்து கொடுங்கோ. திரும்பி கட் பண்ணி போட்டு.
இது வந்து வட்டுக்கோட்டை வேரமன்ற பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முதலே வந்து கிட்டத்தட்ட சும்மா சாதாரண காலநிலையிலேயே ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு காலநிலை பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த பிரதான வீதி வந்து போடப்பட்டிருக்கிறதால இந்த வீதியில வந்து பெருசாக வரல வெள்ளம் மண்டி இல்லை. ஆனால் அப்படி இன்னும் சில இடங்கள்ல நிற்கிது. ஆனால் அங்கால வந்து அதிகமாகவே வெள்ளம் நிற்கும். இங்கே இருந்து தான் நாட்கள் அதிகமாக இடம் பெயர்ந்து வேற ஒரு இடங்கள்ல போய் இருக்கிறவையல். பார்த்து தான் போகணும் பண்ணிடு. இப்போ நாங்கள் இந்த போய்கொண்டிருக்க பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீதி போட்டு கொடுத்தாலும் இந்த மக்கள் வந்து இந்த வீதியில பயணம் செய்யக்கூடியதை பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த சொல்லுவேன் போல இந்த இந்த வீதிகளில் வெள்ளம் நிற்கிற வீதிகளில் ஜென்ஸில் பைக் மட்டும் தான் ஓடலாம், லேடிஸில் பைக் ஓட முடியாது. அதால் இந்த வீதியில பாருங்க, இந்த லேடிஸில் பைக்கெல்லாம் விட்டு போயினோம். அது மட்டும் இல்லை, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு உணவுகள் வேண்டதுக்கு எல்லாம் சரியான சிரமமாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சாப்பாடுகள் கடைகள் வந்து பூட்டு, மற்றது அந்த பேக்கரி வாகனங்கள் வந்து ஓட முடியாத ஒரு நிலைமையிலான் இருக்குது. இந்த நிலைமை மிகவும் ஒரு மோசமான ஒரு வானநிலைய சீரற்ற வானநிலையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அது முடிவு கால பகுதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இன்னல்களை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பொன்னால பொன்வழி நகரம்னு சொல்ற இடம், இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ காற்றால எல்லாம் இந்த அடிக்க போடப்பட்ட இந்த வேலிகள் எல்லாமே தூக்கி எறியப்பட்டு வெள்ளத்தால் நிரம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திச்சிருக்கணும் இந்த இடத்துல. இப்ப திடீரென்று பாத்தீங்கன்னா இந்த கார்னர் பாலம் வந்து ஒரு பரபரப்பா இருக்குது. நேற்றைய தினம் இந்த கார்னர் பாலத்துக்கு மேலால வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா வெள்ளம் கொஞ்சம் குறைவடைந்திருக்குது. அதோட பாத்தீங்கன்னா இன்றைக்கு மீனவர்கள் இங்க வந்து தண்ணி அவ்வளவு அதிகமா இருக்காது. அந்த காரணத்தால மீனவர்கள் வந்து இன்றைய தொழிலுக்கு போயிருக்கிற போல நடந்து போய் அவைகளுக்கு வந்து ஒரு ஒட்டி ஓரான்னு சொல்லப்படுற மீன் வந்து இங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்குது போல நடக்குது. தூண்டில் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். கடும் காற்று வீசுது. அதோட
தண்ணி எப்படி இருக்கேன்?
ஓ இப்ப அந்த இடத்துல நாங்க போறோம் பாருங்க, ஆக்கள் எல்லாம் சரியா குமிஞ்சு போய் நிக்கணும். காற்று பலமா வீசி கொண்டிருக்குது. அதோட பாத்தீங்கன்னா முப்பது வீத காத்து வந்து கடலுக்கு போயிட்டு தான் எழுபது வீத காத்து தானே இப்ப தரையை தாக்கி கொண்டிருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப திடீரென்று மழையும் பெய்ய விழுக்கிட்டுதீங்க. அதோட காற்று வந்து அதிகமா வீச விழுக்கிட்டுது. இப்ப நாங்க வரும்போது இந்த இடத்துல காற்று வந்து கொஞ்சம் குறைவா இருந்தது. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா காத்து வந்து அதிகமா இருக்குது. இப்ப ஒரு திடீரென்று வந்து காத்து அதிகமா இருக்குது.
காலையில தொழிலாளிகள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதோட கடலில் இந்த தாக்கம் அதிகமா இருக்குது.
விரைக்க வந்து நோமலா காத்து வீசி கொண்டு திடீர்னு மழையும் கொஞ்சம் தூரி கொண்டு புயலும் வந்து நல்லா பெய்து கொண்டு அடிச்சு கொண்டு இருக்குது.
அதோட பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இப்ப இந்த இடத்துல மீன்கள் வந்து மீனவர்கள் கிடைச்சிருக்குதான். வேறண்டா இப்ப தொழிலாளிகள் பெருங்கடலுக்கு போக முடியாத காரணத்தால உக்கத்துல, அதாவது நடந்து போய் தொழில் செய்யக்கூடிய கடல்களில் போய் தான் இப்ப மீன்கள் பிடிக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதா இருக்குது.
கடல் வெள்ளம் வந்து ஏறி கொண்டு இதை ஃபுல்லாக ரோட்டை மூடிட்டு இப்பெல்லாம் நாங்கள் போய்
இப்ப இந்த வீதியால பயணம் செல்வது ஒரு மிகவும் ஒரு அசௌகரியமா தான் பார்க்க முடியதா இருக்குது.
நேற்று நியூஸ்ல சொல்லிட்டு அந்த ஸ்டோன் போட்டு அதாவது வந்து என்னென்றால் கடல் தண்ணி வந்து நகருக்குள்ள உப்பு வந்து அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த கடல் தண்ணி போட்டுட்டு வர
ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காத்துக்க வந்து தள்ளி விழுத்துறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்குது.
வேலை எதுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாங்களும் அதை புயல் எதுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன போயிட்டு இருக்குது. அவங்களோட பைக்கில் வேலை செய்கிறதுல கூட தாய் தள்ளி கொண்டு போயிடும். நாங்கள் அப்படி போகிறோம் பார்ப்போம். பைக் என்ன நேரம் போய் பார்ப்போம்.
ஓமோம். இப்ப இந்த இடத்துல மக்கள் அதிகமா குமிஞ்சிருக்கிறான். அதிகமா மீன்கள் எல்லாம் கிடைச்சிருக்குது.
அதிகமாக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கார்னர் பாலத்துக்கு நிக்கிறோம். என்ன காரணம்டா, இப்ப கடலுக்கு தொழிலாளர்கள் வேற பெருங்கடலுக்கு தொழிலாளர்கள் போக போகாத காரணத்தால வீட்டுல சமைக்கிறதுக்கு மீன்கள் வேண்டதுக்கு இப்ப இந்த கார்னர் பாலத்துல ஆட்கள் வந்து நிற்கக்கூடியதா இருக்குது. இந்த கொட்டும் மழையிலேயும் குடும்பத்தை பாக்குறதுக்காக வந்து நிக்கிறோம். நானும் கிளம்பி தான் போய் கொண்டிருக்கிறோம். என்னன்னா அவ்வளவுக்கு வந்து காற்று இப்ப திருப்பி வீச விழுகிட்டு நான் காலமா போட்டு நான் காலொலி நீங்க பாத்துருப்பீங்க. காற்று இல்ல, மழை இல்ல. ஆனா இப்ப காற்று மழையும் திருப்பி வந்துட்டு
நான் விடிய கிளம்பி பார்த்துட்டு யோசிக்கிறேன், இது காத்து இல்லாத அப்ப காத்து போட்டு தாங்க அப்படி நல்லா தடிவன் வேற. அதுக்கு அம்மாளி பாலத்துல நிறைய பேர் இருக்கிறோம். அதுக்கு விட மாதிரி தான் நிப்போமோ.
இப்படியே போய் இப்படியே போய் கொண்டிருப்போம்.
இதுல எல்லாம் பெரிய மீன்
எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மீனவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இந்த கார்னர் பாலம் வீடியோக்கள் போடுறேன் நான். இதுல எல்லாம் எப்படி அந்த வலையல் தெரியும்னு சொல்லி. ஆனா இன்றைய தினம் இந்த வலையில ஒன்றும் தெரியல. அவ்வளவுக்கு வந்து வெள்ளத்தால மூழ்கி போய் நிற்கிது. நேற்றைய தினம் ரோட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அடி உயரத்துக்கு தண்ணி ஓடிக்கொண்டிருந்தது.
எவ்வளவு மக்கள் இதில் அடிக்கிறாங்க. சார் பைக்கை உருட்டி கொண்டு போயிடலாம். பைக்கில் தண்ணி போயிட்டு வந்து பைக்கை உருட்டி கொண்டு போயிடலாம். அப்படி நிறைய இது இந்த பைக்கை ஓடி தெரியாதே பெரிய இது சரியான க்ரௌடாகவும் இருக்குது. அதில் வந்து சரியான காத்தாகவும் இருக்குது. எல்லாரும் கொண்டு தெரியும் ஒரு இதே ஒரு தண்ணி வாங்கி கொள்வாங்க. நிறைய மீன் வாங்கிட்டு போகிறது.
இப்பதான் கூட்டால கொண்டு வந்து இதுல போட்டிருக்கிறோம். இப்ப என்னண்டா ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பீச் வலை வீசினா பீச் வலை வீசுறது வந்து சரியான ஒரு கஷ்டம். என்னன்னா காத்துக்கு வந்து வலையை தள்ளி சுருக்கும். காத்து வளத்துக்கு வீச வீசலாம், காத்துக்கு எதிர்வளம் வீச இயலாது. ஆனா எந்த வளம் மீன் படுதுன்னு தெரியாது. அந்த காரணத்தால இப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு பீச் வலையில வீசி வீசுறதை பார்க்கக்கூடியதா இருக்குது.
இந்த பாலத்துல தண்ணியே விடுறது இல்லை. அதுல ஒரு வேலையை கட்டி விடலாம்.
ஓ ஓ வலையை கட்டினா மீன் வரும், யா மீன் வரும்.
சரி, கழுத்துல
இப்ப தொழிலுக்கு போகாத இருந்த தொழிலாளிகள் ரெண்டு மூணு நாள் தொழிலுக்கு போகாத தொழிலாளிகள் கூட பாத்தீங்கன்னா இன்றைய தினம் தொழிலுக்கு போறதை பார்க்கக்கூடியதா இருக்குது. ஏதோ சில பிரச்சனை வந்து நாலஞ்சு பேர் நிற்கிறோம். இதுல ஏதோ பிரச்சனை என்று நினைக்கிறேன். இரண்டாவது கூட்டமா நிற்கிறேன். கூட்டமா ஒரு காலம் போக மாட்டேனா ஏதாவது சிலவோட போன தொழிலாளிக்கு ஏதாவது நடந்ததோ என்னன்னு தெரியல. சரணவாயு அப்படி ஏதாவது பிடிச்சா ஆக்கள் நடக்க முடியாத ஒரே இடத்துல நிப்பினோம். பாப்போம் என்னன்னு காணொலியை தொடர்ந்து. இப்போ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஆக்கள் ரெண்டு மீன்கள் அதாவது பிடிச்ச மீனை வேண்டி கொண்டிருக்கணும். என்னென்ன சொல்றது, அவ்வளவுக்கு இப்ப மீன்கள் சாப்பாடுறதுக்கு எல்லாம் சரியான கஷ்டம். என்ன விறகெல்லாம் நனைஞ்சு போயிருக்கிறதால எரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
இங்க ஏதாவது பாய வேண்டியானே. எல்லா மீனும் துடிக்க துடிக்க ஏற்றி கொண்டு போயினா விற்பனை செய்வதற்கு. இப்போ இந்த வீதியில அதிகமாக மக்கள் வந்து நின்று இந்த மீன்கள் வேண்டதை பார்க்கக்கூடிய இருக்குது. அதோட வந்து வியாபாரி மேல மீன்களை வேண்டி கொண்டு போயினோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா இப்போ மீன்கள் விலை போகுது?
நீங்கள் மூன்று ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சொல்லுங்க.
மூன்று ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒட்டி
மலிவான விலையில கொடுக்கும்.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு. கடவாயல்
எல்லாம் நிறுவனம் ஒரு கிலோ ஆயிரம் ரூபா
குருவேன் எவ்வளோ வேணக்கூடியவா இருக்குதோ இல்லாட்டி இல்லையா இருக்குதோ?
தான் இருக்கு.
வளமே ஒரு என்ன விலை போகிறது?
வளமையாக கிலோ அறுநூறுவா போடுறோம்.
ஆ, இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ.
ஓ,
ஓ,
வேலையே வந்துறீங்களா வாங்குறதுக்கு? வாங்க வந்தீங்க நீங்க பிடிக்கிறது எவ்வளோ நேரம் வெயிட் பண்றீங்க?
நாங்கள் வாங்க வந்தோம். நாங்கள் வந்து இப்போ ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரமா ஆகுது. என்ன வாங்க முடியல.
ஓ
ஏய் கூலர்கள் எல்லாம் வந்து ஏற்றிடும்.
சந்தைக்கும் ஏற்றிருக்கோம், சந்தைக்கும் ஏற்றிருக்கோம்.
ஓ,
அதாவது கூலர்களும் வந்து ஏற்றுதோ? கூலர்கள் ஏற்றினா தான் பிரச்சனையோ?
ஓ, மற்ற நிறுவ மீன்கள் நிறுத்தி கொடுக்கணும். கிழக்கா கலருவேன்
ஆ
நீங்க எந்த இடம்? கார்னரு. என்ன வெள்ளம் உங்களால?
சரியான.
சரியான வெள்ளம்.
ஓ
ஆ, வைக்கிற பாதை மூடி நிக்கிற பாதை சரியான.
ஓ, ஏன் இல்லை இதெல்லாம்
ஆ
ஓ பார்த்தேன். சரி ஐயா, போய் மீன் பண்ணுங்க.
சரி, ஓகே, நன்றி.
நன்றி.
நன்றி ஐயா. என்ன மாதிரி காத்த மழை? ஆ ஜக்கெட்டும் இல்லாம நிற்கிறீங்க. ஆ சரி.
நாங்கள் வீட்டை தான் வந்தோம்.
ஆ வேண்டியாச்சேப்பா.
இல்லை இல்லை,
எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மணி அளவாக நிற்கிறோம்.
இந்த மீனும் கொண்ட விலைக்கு கிடைக்கல.
இல்லை கிடைக்கல. இன்றைக்கு ஓரளவு பெருசாக விரை
ஆ ஒட்டி தான் வருது.
குறைவு தான். பெருசாக சரியாக கிடைக்கும் வெள்ளையெல்லாம்.
ஓ, இந்த வெள்ள மழை இந்த புயலுக்கு போய் பிடிச்சு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தானே. வேற ஒன்றும் செய்யல அது. சரி ஐயா, நன்றி. இப்போ இதில் ஒரு ஐயா வந்து வீட்டில் நிற்கிறேன். மீன் பிடிபடுது இல்லைன்னு தெரியாது. ஓ என்னம்மா மீன் கிடைச்சதோ?
மூன்று ஒரு கிடைச்சி
என்ன இப்படி நடுங்கிறது?
கரவாடை நம்பி
எனக்கும் எனக்கு
தண்ணிக்கு பெருசா குளிரா இந்த காத்து படத்தான் குளிரும்.
எனக்கு ஜக்கெட்டை போட்டு நடுங்க நடுங்கு தெரியுமோ? நீங்க இவ்வளவு நேரம் தண்ணிக்க நிக்கிறீங்க.
அது எங்களுக்கு காரணம்.
ஐயோ, எல்லா இடமும் கூட்டோடிய மாட்டாங்க.
எவ்வளோ நேரமா இப்போ வீச்சில் வீசி கொண்டிருக்கிறீங்க?
நான் இப்ப ஒரு ஒரு மணி நேரமா நிக்கிறேன்.
அப்போ மூ
காட்டுறேன். கடமகள் கஷ்டத்தை தெரியும். கடவுளே, இங்க பாருங்க, இவ்வளவு தான் மீன் பிடிச்சு கிடக்கு.
ஆ
மூன்று ஓராவும் அஞ்சாறு குளக்கள்.
ஆ ஆ ஆ எவ்வளவு போக முடியும்?
ம்.
இவ்வளவு வேண்டுறாங்க வேண்டுனாங்க ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கூட வரும்.
ஆ ஆ ஆ
இப்போ என்ன வீடு கரைக்கு நீங்கள்
இப்ப நாங்கள் தொழில் தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச நாங்கள் வேண்ட முடியாது.
உங்களோட வீடு கரைக்க வேண்டுறீங்க?
இது நான் எனக்கண்டு வீசி கொண்டு போப்போம்.
ஆ
ஆ சரி.
கூட வந்தா விற்போம்.
கூப்பிங்களா?
உங்க ரால்புக்காரர்களுக்கு ஏறி எல்லாம் வித்து வித்து கொண்டு போவினோம்.
என்னம்மா இவங்க எடுக்கிற வெள்ளங்கள்?
இப்போ நாலு எல்லாம் நிறைஞ்சு இந்த முறை முந்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க மாட்டேன்.
இல்லை, எனக்கு சின்ன மீன்கள் எல்லாம் ஏறும்.
ஆ
இப்போ நீங்கள் வேலை எறிஞ்சு பிடிக்க போறீங்களா இப்போ?
இப்போ எரிஞ்சு என்ன போறோம்? ஏன்னா கொஞ்சம் நேரம் அவங்க கண்ணு தெரிஞ்ச என்ன கொண்டு போய் கண்ணு கழுத்து எல்லாம் கீறி போட்டுதப்போ கண்ணு கிட்ட எறிய முடியாது.
அதோட காயம்.
வடக்கு
ஆ ஓகே.
ஆனால் போன வருஷம் எல்லாம் ஒரு ஆக்கள் கொஞ்சம் மலிவாக இருந்தது. இந்த முறை கொஞ்சம் சூடாக இருக்குது.
போ போன முறை கிலோ நானூறு ரூபா அஞ்சூறு ரூபா.
ஓ, இருநூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் வித்தவை.
ஓ கொழு கடவுளே, கண்ணுக்க போக விட
வெற்றியுடன் பாருங்கள்.
கண்ணுக்க போக விட
சரி சரியா, நன்றியா.
ஓ ஓ
ஓ.
பார்த்து வீசுங்க. என்னம்மா இப்படி என்ன கதை?
சரியான குடிதா கிடக்குற ஐயா.
குளி அப்படியே வந்து நீ கரைக்கு வீட்டை போ.
சும்மா சும்மா வந்தா குடிலுங்க.
அப்புறம் அம்மனை போய் போட்டு கொடுக்குறேன். இப்போ நானும் கரணும் பார்த்தீங்கன்னா புயல் வேகத்துல போறோம். புயல் மாதிரி.
குறுக்க முயல் வரக்கூடாது.
ஓ, குறுக்க முயல் வரக்கூடாது. புயல் வந்தால் பிரச்சனையா, முயல் வரக்கூடாது. கரண் மாறி சொல்லுது.
இது அஞ்சாம் பாலம்.
இல்லை, அஞ்சாம் பாலம் அடுத்தது. இப்போ அஞ்சாம் பாலம் தான் போயிட்டு மீன் பண்ண போகிறோம். காலையை திறந்து பாருங்க. இப்போ பெருக்கடலுக்கு மீனவர்கள் போகாத காரணத்தால் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இப்படியான கடற்கரையில் வச்சு மீன் பிடிக்கக்கூடிய கடற்கரைகளுக்கு தான் வந்து ஆக்க இப்போ அந்த கூலர் வாகனங்களை எடுத்துக்கொண்டு போய் வியா சந்தைகளுக்கு வி விற்பனைக்கு வந்து எடுத்துக்கொண்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுங்கெல்லாம் இப்போ கூலர் வாகனங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது.
நிறைய பேர் பைக் எல்லாம் வலிக்கிட்டு தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வலிக்கிட்டு வந்துட்டோம். கூட வந்து கார்னர் பட்டுக்கோட்டை கல்புலிபுரம் அந்த ஏரியா மக்கள் எல்லாம்
யாழ்ப்பாணம் எல்லாம் இருந்து வந்திருக்கிறேன்.
பாருங்க ஒவ்வொரு பாலங்கள்லையும் பிடிச்சி நிற்கலாம். பண்ணா வர்றது நிறைய பேர் வருகிறாங்க. நேற்றுலாம் நான் நிறைய பேர் ஹேர் நாங்கள் வந்துட்டு நான் பண்ணார் இல்லை. இப்போ ஆர்டிஏக்காரர் போய் எங்கள் கார்னருக்கு தான் நாங்கள் கார்னர் வீதிக்கு அங்கே நேற்று எங்களை ரொமேக்கெல்லாம் இங்கால நினைக்கிறேன். கொந்தளிக்க ஆரம்பிக்குது. இங்கால சாந்தமாகி கொண்டு இங்கால கொந்தளிக்க ஆரம்பிக்குது.
மோட்டர் சைக்கிள் ஷார்ட் இல்லாமல் நிற்கிறேன்.
எங்கள்ட பைக் எப்போ வேலையை கொடுக்க போதில்லை.
ஐயா என்ன மறந்துட்டீங்களே, என்ன இருக்கு? என்னம்மா மீன் பிடிவிடுங்க? ஆ செப்பலிங்க. இந்த கொட்டு மலைக்கே பாருங்க ஐயா அந்த மீன் பிடிச்சு கொண்டு இருக்கார். ஆனால் தண்ணி வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதால தூண்டில திருப்பி திருப்பி தள்ளி கொண்டு வருது.